தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழக தலைவர் த- தலைவர் அவர்கள் நெல்லை சீமைக்கு ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக வருகை தர உள்ளார். அவர்களை வரவேற்கும் விதமாக நம் மக்கள் எல்லாரும் ரொம்ப உற்சாகமாக இந்த நம்ம பகுதியில இருந்து எல்லாரும் வரவேற்கிறதுக்காக போகிறோம். மக்கள் எல்லாம் முதல்வரை பார்க்குற ஆர்வத்தில் இங்கேருந்து போகிறோம். மாண்புமிகு அஹ், அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களின் அறிவுறுத்தல் படி, மாவட்ட செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதல் படி, திரு என் மாலைராஜா அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட அஹ், நபர்கள் நமது முதல்வர் அவர்களை வரவேற்பதற்காக உற்சாகமாக இங்கேருந்து நாங்கள் போகிறோம். இந்த நல்ல உற்சாகத்தை, இந்த க- முதல்வரை வரவேற்கிற உற்சாகத்தில் பொதுமக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க பார்க்குறதுக்கு. அதுக்காக ச வரவேற்பு நிகழ்ச்சியாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். மக்கள் நல்லா எல்லாரும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்பதனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள நலத்திட்ட உதவிகளை வந்து துவக்கி வைக்கிறதுக்காக வராங்க. பாளையங்கோட்டை மார்க்கெட்டை ப- சந்தை, பாளை சந்தை, மகாத்மா காந்தி சந்தையை திறப்பதற்காகவும் வராங்க. பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்க நெல்லை மாவட்டத்துக்கு வராங்க. மேலும் இதே போல் நெல்லை மாவட்ட வளர்ச்சிக்காக முதல்வர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி நல்ல சிறப்பாக செயல்படுறது எங்களுக்கு நாங்கள் ச மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கோம். மிக்க நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.